Hello dad.
என்னடா ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
நாங்கள் நல்லா இருக்கோம் டேட். நீங்கள்?
ஆ நல்லா இருக்கேன்டா. சரி, அம்மா வேற கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காடா.
ஓ, அப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க டேட்.
டேய், இன்னும் எத்தனை நாள்டா லிவிங்லேயே இருப்பீங்க? சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கங்கடா.
டேட்
யாரு?
அப்பா.
நான் பேசட்டுமா?
ம்.
ம். சொல்லுங்க அங்கிள்.
மது, எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேன் அங்கிள். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா. சரி, மேரேஜ் பண்ணிக்கிற ஐடியா இருக்கா இல்லையா?
நான்லாம் எப்பயோ ரெடி அங்கிள். இவன் தான் செட்டில் ஆகணும், ஸ்டேபிள் ஆகணும்னு பயங்கரமா கதை விடுறான்.
சரி, சீக்கிரமா கொஞ்சம் பிளான் பண்ணுங்க. சரிம்மா, அங்கிள் அப்புறமா கால் பண்றேன்.
ம், ஓகே அங்கிள்.
ஏ, இன்னைக்கு என்ன வேகமாக இருந்துச்சுட்ட?
சண்டேல அதான்.
ஓ, அப்போ இன்னைக்கு ஏதாவது வேலை செய்ய போகிற செல்லம்.
சாச்சா, அதான் நீ இருக்கல.
ம், நினச்சேன். சரி, இப்போ என்னதான் பிளானு?
ஆமாண்டா, அதான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். உனக்கு ஏதாவது பிளான்ஸ் இருக்கா?
நான்வெஜ் செய்யலாமா?
ம்ஹும்.
வேணாமா? ம். ஆ, நம்ம ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடி ரீல்ஸ் போடுவோமா?
எதுவும் கூடயா?
ம்,
நான்லாம் பண்ண மாட்டேன். வெளில போலாமா?
வெளில போகலாமா?
டேய், எங்கடா போறோம்?
ம், கெஸ் பண்ணு.
பீச் போறோமா?
இல்லை
உன் க்ளோஸ் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு எதுவும் போறோமா?
இல்லை.
ஏய் சொல்லுடா, எங்கடா போறோம்?
சொல்கிறேன்.
சொல்ல.
நீ கொஞ்ச நேரம் பேசாமல் அமைதியாக வந்தனா நானே அந்த இடம் வந்தோன்னு உன்கிட்ட சொல்கிறேன். ஓகேவா?
சொல்லுவல்ல.
சொல்கிறேன்.
ம்,
நம்ம ஸ்பாட் இன்னும் வரல. அது அந்த ஸ்பாட் வந்ததும் நான் சொல்கிறேன்.
எந்த ஸ்பாட்டு? ஆ,
ம், இதுதான் நம்ம ஸ்பாட்டு.
ஹே, இங்கேயா?
ஆமாம், நீ இறங்கு, நான் சொல்கிறேன்.
இங்க என்னடா இருக்கு?
நான் சொல்கிறேன், லைட்டாக வழி மட்டும் விடு, நான் இறங்கிக்கிறேன். சரி, நீ இங்கே இரு, வந்துடுறேன்.
என்னடா?
அந்த அருவி போல் அன்பை தருவாளே. ம், சரி, வீட்டுக்கு போகலாமா?
வீட்டுக்கா?
ஆ.
இதுக்காடா இவ்ளோ தூரம் வந்தோம்?
ஏ, என்னடி இப்படி கேட்ட? ஹைவேஸில் செம்ம ஸ்பீடில் போகிறப்ப வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு உச்சா போகிற சுகமே தனி தெரியுமா?
ம்,
சரி சரி, முறைக்காத, வா போவோம், வண்டியில் ஏறு.
ஒழுங்கா வந்துரு.
ஓகே, வந்துட்டேன்.
ம்.